லஞ்ச லாவண்யமற்ற ஒரு அரசு நிர்வாகத்தை உருவாக்குவது, அரசின் திட்டங்களை மக்களை கொண்டு சேர்க்கிறது அரசு ஊழியர்கள் தான். போட்டின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா பல லட்சம் பேர் எழுதலாம். போட்டிங்கிறது யாருன்னா இந்த ஹார்ட் ஒர்க் பண்றாங்க பார்த்தீங்களா, ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிச்சு அவன் வைராக்கியத்தோட படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு 30%க்கு மட்டும்தான் அப்ளை பண்ணுவாங்க, எழுதுவாங்க, போவாங்க அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. உறுதியாக நம்ம வெற்றி பெற வேணும்னு படிக்கிறவங்க ஒரு 40%. அந்த போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த 40% மக்களுக்குள்ள போட்டியாக இருக்கு.
40% இருக்காங்க.
கேட்குற கேள்வியில் 80% மார்க் நான் வாங்கிறேன்னு உறுதியாக நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இந்த இத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயமே இல்லை.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு TNPSC exam எப்படி எழுதலாம், அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் யுவராஜுடன் ஒரு நேர்முகம். நீங்க சொல்லுங்க யுவராஜ், அதாவது TNPSC எக்ஸாமுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன, என்ன சேலரி, அதுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், தயாராகணும்?
நீங்கள் கேட்குறது எல்லாமே ஒரு முக்கியமான கேள்வி. இந்த தேர்வுக்கு தயாராகிறவங்க எப்படி, எந்த மனநிலையில் இருக்கிறாங்க, யார் யார் ஜெயிக்க முடியும் இல்லை அப்படிங்கிறத பற்றி. இதை பற்றி பார்த்தீங்கன்னா சாமானியனும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அதுக்கு வந்து முதல்ல அவங்கவுங்க மனதளவில் தயாராகணும் முதல்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th ஒரு டிகிரி வரைக்கும், பட்டதாரி வரைக்கும் இது எழுதுறாங்க மினிமம். குரூப் 1லேருந்து group 2, group 2A, group 3, group 4, group 5, group 7 வரைக்கும் இதெல்லாம் வருது. அப்படி பார்க்குறப்போ ஒரு தேர்வுன்னு போகிறப்போ முதல்ல நாம் வந்து மனதளவில் தயாராக வேண்டியது இருக்கு. அப்படின்னா அந்த பாடத்திட்டம் முதல்ல எதுலேருந்து கேட்குறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவலில் கேட்குறாங்க, இன்னொன்று 10th standard level கேட்குறாங்க, 10ஆம் வகுப்பு தரம் கேட்குறாங்க. அப்படிங்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து தயார்படுத்திக்கிறது. இப்போ தயார்படுத்திக்கிறது பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் வந்து தேர்வை பற்றி ரொம்ப விழிப்புணர்வு கிடையாது. இப்போ வந்து அவேர்னஸ் அதிகமாயிருச்சு சோசியல் மீடியா வழியாக. இப்போ வந்து ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஓய்வு நேரத்தில் யூடியூப் சேனல் வழியை பார்த்தே அவங்க தேர்வு வந்து பாஸ் ஆனவங்களாம் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை, விடாமுயற்சி கட்டாய தேவை. அது இருந்தால் யாருமே ஜெயிக்கலாம். இன்னொன்று வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இத்தனை லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, அத்தனை லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, எழுதுறாங்க அப்படிங்கிற மனநிலையிலேருந்து இவங்க வெளியே வந்து ஒரு தேர்வுன்னு எடுத்துட்டா ஒரு 80% மார்க் நம்மளால வாங்க முடிகிற அளவு தயாராகிட்டீங்கன்னா மற்றவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு போட்டியாளரே கிடையாது. உறுதியாக நீங்கள் ஜெயிக்க முடியும். அதுக்கு முக்கியமாக நான் பண்ண வேண்டியது இப்போ தமிழ்நாடு அரசு பணியாளர் நடத்துகிற தேர்வாணையம் நடத்துகிற தேர்வில் பாடத்திட்டத்தை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிறோம். அது என்ன பண்ணுறாங்க, இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ் சொல்கிறாங்க, அதில் வந்து நியூமெரிக்கல் எபிலிட்டின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது பொதுவாக நாம் இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவில் வசிக்கிறோம்னா நம்ம மாநிலத்தை பற்றியான சமூக பொருளாதார சுதந்திர போராட்டம் இதை பற்றியான நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். அதுக்கடுத்து இந்தியாவை பற்றியான ஒரு விழிப்புணர்வு வேணும். இது இருந்தாவே நாம் வந்து கிட்டத்தட்ட பாதி அளவு தயாராகிட்டோம்னு அர்த்தம். எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனீங்கன்னா தமிழ்நாடுன்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த தமிழ்நாடுங்கிற பெருநிலத்தில் தமிழ்நாடு மிகப்பெரிய இப்போ என்ன சொல்றது, பண்பாடு கலாச்சாரம் கொண்ட மிகப்பெரிய மாநிலம். அப்படிங்கிறப்போ இந்த மாநிலத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் எதை பின்பற்றினாங்க, நம்ம வரலாறு என்னென்ன, சமய வரலாறுகள் என்னென்ன, இதை நாம் தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் பொது தமிழ்ல அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இலக்கணம், இலக்கியம், தமிழறிஞர்கள் இதை தான் கேட்குறாங்க. இலக்கணம்னா நாம படிச்சுட்டா தான், நாம 6லேருந்து 10வது வரைக்கும் இருக்கிற சமச்சீர் கல்வி புத்தகங்கள், தமிழ் புத்தகம் 6லேருந்து 12வது வரைக்கும் இருக்கிற புத்தகங்கள் படித்தாவே போதும். இதுலேயே நீங்கள் வந்து கரெக்டாக இருந்தீங்கன்னா ஒரு 80% மார்க் நீங்கள் ஜென்ரல் தமிழே எடுத்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம், இலக்கியம்னு சொல்கிறாங்க. இலக்கியம்னா என்ன? தமிழ் இலக்கியம் வந்து மிகப்பெரிய வரலாறு கொண்டது, உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய வரலாறு கொண்டது தமிழ் இலக்கியங்கள். அப்படிங்கிறப்ப 10 பாட்டு, 8 தொகை, 17 இலக்கிய நூல்கள், இதிகாசங்கள், திருக்குறள், உலக பொதுமறை, இதை தெரிஞ்சுக்கிறீங்க. தமிழ் அறிஞர்கள் யார் யாரு, நம்மளுக்கு தமிழறிஞர் யார் யாரு, அது வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. இதுல வந்து அகநானூறு, புறநானூறு என்ன, தமிழ் நிலங்கள் என்ன, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அது என்னன்னா அதுல வாழ்ந்த மக்கள் என்ன தொழில் பண்ணாங்க, என்ன வகையான மக்கள் வாழ்ந்தாங்க, இதெல்லாம் நம்மளோட அடிப்படையா தெரிஞ்சுக்க வேண்டியது. தேர்வுக்குன்னு இல்லை, தமிழ் கலாச்சாரம் தெரிஞ்சுக்க வேண்டியது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு கட்டாயம். தமிழனா பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதான் தான் ஒரு பெருமை. வேற எங்கேயுமே இது மாதிரி ஒரு பாரம்பரியம் பண்பாடு இல்லை. ஒண்ணு.
இதுக்கு நான் நிறைய புக்கு ரெஃபர் பண்ணணுமா, இல்லை வந்து நான் தமிழ்
அடுத்தது நிறையா புக்கு வந்து நீங்க படிக்க தேவையில்லை. ப்ரீவியஸ் இயர் முந்தைய தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளை பூரா அந்த கேள்வித்தாளை பூரா நீங்கள் படித்தா போதும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 6 to 12 வரைக்கும் இருக்கக்கூடிய பொது தமிழ் சமச்சீர் கல்வி புத்தகத்தில் இல்லாத செய்தியே இல்லை தமிழ்நாட்டை பற்றி. ஒன்று, இது வந்து ஜென்ரல் தமிழ்னா. ஜென்ரல் இங்கிலீஷ் அதே மாதிரி. ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்னு போகிறப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ் என்ன சொல்கிறாங்க, நம்ம இப்போ கேட்கக்கூடிய கேள்வி 75 மார்க் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸும் 25 மார்க் வந்து நியூமெரிக்கல் எபிலிட்டி அப்படி கொண்டு போயிடுறாங்க.
மேத்ஸ்.
நியூமெரிக்கல் எபிலிட்டி என்ன வருங்க? சுருக்குதல், சிம்பிளிஃபிகேஷன், எண்ணியல், இது மாதிரி தான் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கடுத்து குறிப்பாக சொல்ல போனால் ஒரு 10 பேர் சேர்ந்து 8 நாள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு 3 பேர் சேர்ந்து எத்தனை நாள் செய்வாங்க, அது மாதிரி ஒரு கணிப்பு, தனி வட்டி, கூட்டு வட்டி, இது எல்லாமே நாம் வந்து ஸ்கூலில் படிச்சது தான் கேட்குறாங்க. புதுசாக அவங்க எதுவுமே கேட்க போகிறதில்ல. இதில் என்ன முக்கியமானா தேர்வுக்கு தயாராகிறவங்க அந்த பாடத்திட்டம் சிலபஸ் கூட டச்சில் இருந்தால் மட்டும்தான் சாத்திக்குது.
ம்.
புதுசாக போனால் ஒரு மாதம் 2 மாதம் படிக்கிறங்கிறது அது ரொம்ப கஷ்டம் பாஸ் ஆகுறது. இவங்க வந்து அதுக்குன்னு ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒதுக்கி படிச்சுட்டு போயிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் வெல்லலாம் யாராக இருந்தாலும். பொதுவாக அதில் இறங்கி ஜெயிக்கிறோம், ஒரு வேலைக்கு போகிறோன்னு முடிவு பண்ணிட்டா, இப்போ ஒருத்தர் 20, 25 வயசுல ஒரு Group 4 எழுதி வருவாய்த்துறையில் இளநிலை உதவியாளரை ஜாயின் பண்ணார்னா அவர் பணி ஓய்வு வரும்போது ஒரு உயர்ந்த பதவி, அதாவது என்ன சொல்ற, வருவாய் கோட்டாட்சியர் நிலை அளவுக்கு உயர்ந்து போகலாம். Group 4ல் வரும்
அப்பதான் எங்களுக்கும் ஒரு கேள்வி வருது, என்ன வயசு வந்து பேசிக் வயசு மினிமம் என்ன வயசு இருக்கணும், மேக்ஸிமம் என்ன வயசு?
21 மேக்சிமம் வந்து அது இதை பொறுத்து மாறுபடும். அது என்னங்க, ரிசர்வேஷன் கம்யூனல் ரிசர்வேஷன் வழி ஒரு ஒரு பதவி மாறுபடும்.
ஜாதி வாரியா ரிசர்வேஷன் பொறுத்து. ஆமா, 39 40 வரையுமே எழுதுறாங்க.
40 பேர் இல்லை, 42 எழுதல, அது வந்து SC, ST, BC, MBC அதை பொறுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்து.
அவங்களுக்கெல்லாம் 39 மாதிரி ரிலாக்ஸேஷன் இருக்கு.
ஏன்னா அது வரைக்குமே அவங்க
ஜென்ரல் கேட்டகரிக்கு 34ன்னு நினைக்கிறேங்க.
அது வந்து அந்த தேர்வை பொறுத்து மாறும். சில இதுக்கு ரிலாக்ஸேஷன், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு முன்னாள் ராணுவத்துக்கு ரிலாக்ஸேஷன் உண்டு, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ரிலாக்ஸேஷன் உண்டு.
ஓ
அப்புறம் வந்து கம்யூனல் ரிசர்வேஷனில் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கட் ஆஃப் இருந்தால் உறுதியாக தேர்வாகலாம். குரூப் 4 தேர்வு இல்லாமல் நேர்காணலே இல்லாமல் நீங்கள் 80% குறிப்பிட்ட அளவு கட் ஆஃப் வாங்கினா நேரடியாக பணி நியமனம் பண்ணிடுறாங்க. ஒரு ஒரு துறை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற துறையை பொறுத்து உங்களுடைய அந்த கேரியர் குரோத் இருக்குது. இதுதான் பேசிக்காக.
ஸோ கடைசி பேனல் இல்லாமே நான் இதுல நல்ல மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூ இல்லாமே உங்களுக்கு.
அது குரூப் 4ல் வந்து இன்டர்வியூ இல்லாமல் பண்ணுறாங்க.
ஓ
நான் இன்டர்வியூ போஸ்ட்டு குரூப் 2 ஏவ்லையும் பண்ணுறாங்க.
ம்
அதெல்லாமே அடுத்தடுத்த கிரேடு. இடைநிலையில் ஜாயின் பண்ணுறாங்க, வருவாய்த்துறையில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா இளநிலை உதவியாளர், அப்புறம் உதவியாளர், உதவியாளருக்கு என்ன பண்ணுறாங்க, வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர், உதவி வட்டாட்சியர்,
ஓ ஓகே.
அப்படி வந்து அவங்களோட தரத்தை பொறுத்து அவங்க அதாவது அவங்களோட சர்வீஸ் பணி
இப்போ குரூப் 4ல பாஸ் ஆகிறவங்களுக்கு மினிமம் சேலரி எவ்வளோ வருங்க சம்பளம்?
சேலரி எல்லாமே இப்போ வந்து அரசு ஊழியர்னாவே ஒரு குறிப்பிட்ட அளவு பார்த்தீங்கன்னா 25, 30 அந்த வந்து ஆரம்பிக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. அது அவங்க சேர்ற வேலையை பொறுத்தது. அப்போ பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட் வருது. பஞ்சப்படி டியர்னஸ் அலவன்ஸ் வந்து குறிப்பிட்ட அளவு ஏற்றிக்கிட்டே உயர்த்திட்டே தான் இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாகவே மாநில அரசு ஊழியர்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. ஒன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா பணி பாதுகாப்பு. அரசு ஊழியர்கள் எல்லாத்துக்கும் போகிற முக்கிய காரணமே பணி பாதுகாப்பு, அதுதான் முக்கிய காரணம்.
ஆ கண்டிப்பா உண்மையா உண்மையா.
இதுதான் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற தேர்வை பற்றியான அடிப்படையான ஒரு புரிதல். இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளை நாம தயார்படுத்திக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தெரியும், நம்ம நாட்டை பற்றி, நம்மளை பற்றி, அல்லது நம்ம சுற்றுச்சூழலை பற்றி. இப்போ வருவாய் நிர்வாகம்னா தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்குது, எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது, எத்தனை நகராட்சிகள் இருக்குது, எத்தனை மாநகராட்சிகள் இருக்குது, எத்தனை பேரூராட்சிகள் இருக்குது, அதை நிர்வாகம் எப்படி பண்ணுறாங்க, காவல்துறைனா அது கட்டமைப்பு எப்படி வருது, யார் காவல்துறையில் தலைவர்லேருந்து கீழே வரைக்கும் யார் யார் எப்படி வர்றாங்க, வருவாய்த்துறைனா எப்படி வர்றாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவரோட அதிகாரங்களும் உண்டான பணியும் என்ன, அதுக்கடுத்த அந்த பணிநிலை என்ன செய்யுது, இதெல்லாமே நாம் அடிப்படையாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
நீங்க மாவட்ட ஆட்சியாளர்னு சொல்லப்பயே வந்து எனக்கு ஒரு ஞாபகம் வருது. சப் கலெக்டருக்கு வந்து குரூப் 1 எழுதுனா சப் கலெக்டர் ஆகிறதுக்கான தகுதி இருக்குங்க.
குரூப் 1ல வந்து துணை ஆட்சியர், துணை ஆட்சியர்னா ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், வருவாய் கோட்டாட்சியர் நிலையான அதிகாரிகள்.
சப் கலெக்டர்.
அது அந்த பணியை பொறுத்து ஆர்டிஓ நீங்கள் சொல்கிற ஒரு துணை ஆட்சியர் அந்த லெவல் வருவாங்க.
ம்.
அவங்க சப் கலெக்டராக வர்றவங்க வந்து அவங்க சார் ஆட்சியருங்கிறவங்க வந்து யூபிஎஸ்சி தேர்வு எழுதி அவங்க வர்றவங்க சார் ஆட்சியர், இதில் வர்றவங்க வந்து இவங்க.
அப்ப நீங்க ஒரு டிகிரி ஐஏஎஸ். ஓகே. இது நார்மலா வந்து ஒரு சாதாரண, நான் இப்பதான் எனக்கு 21 வயசு ஆகுதுங்க. நான் எப்படி ரெடி ஆகணும்? ஃபர்ஸ்ட் நான் பேட்டர்னை சிலபஸ் பார்க்குறேன், பேட்டர்னை பார்க்குறேன், அதுக்கப்புறம் நான் எப்படி ரெடி ஆகணும்? மேபி ஒரு சென்டருக்கு போய் நான் வந்து அங்க சேர்ந்து பண்றதா, இல்ல குரூப் ஸ்டடி மாதிரி மற்றவங்க கூட சேர்ந்து படிக்கிறதா, இல்ல தனியா படிக்கிறதா, எப்படி படிக்கலாம்? அந்த
இப்போ அது வந்து அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்தது. ஒருத்தர் வந்து 21 வயசுல தேர்வு தயாராக வராருன்னா அவருக்கு வந்து போதுமான பொருளாதார வசதி பின்புலமெல்லாம் இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு தேர்வு மையத்துக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் பயிற்சி எடுத்துக்கிட்டாங்கன்னா அங்கே வந்து தேர்வு மையத்தில் நேரடியாக அவங்க வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. அடுத்தது வந்து அவங்களுக்கு மாடல் டெஸ்ட் வச்சுட்டே இருக்கிறாங்க. மாதிரி தேர்வு வைக்கிறப்ப அவங்க தானே அவங்க வந்து மெருகேற்றிக்கிறதுக்கு, அவங்க தவறுகள் சரி பண்ணுறதுக்கு ஒரு மிக சிறந்த வாய்ப்பாக அமையும். சில பேர் சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வயசு படிப்பு முடிஞ்ச உடனே அவங்க வந்து வேலைக்கு போக வேண்டிய கட்டாயமாக இருக்குது.
ம்
அவங்க எல்லாம் வந்து அந்த ஓய்வு நேரத்தில் சில டைம் சில பயிற்சி மையங்களே சனி ஞாயிறு வீக்கெண்டு கிளாஸ் வந்து நான் வார இறுதி நாளில் அவங்க பயிற்சி வகுப்பு நடத்துகிறாங்க.
ம்
அப்படி இல்லை, அதுக்கும் வழி இல்லை அப்படின்னா யூடியூப் சேனல்ஸ் இங்கே நிறைய சப்போர்ட் பண்ணுது. அதை தெரிஞ்சுட்டு அந்த சிலபஸ் வச்சு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வச்சுட்டு கண்டிப்பாக அதை படித்தா உறுதியாக பாஸ் ஆகலாம். இன்னொன்று வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து செய்தித்தாள் வாசிக்கிற பழக்கம் கட்டாயம் தேவை. நாட்டில் என்ன நடக்குது, சட்ட ரீதியாக என்னென்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க, அரசாங்கம் என்ன பொருளாதார ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க, இன்னைக்கு பொருளாதார சூழ்நிலை என்ன, உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இதெல்லாம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா இதில் என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவாக சென்ட்ரல் ஸ்டடீஸில் கூற்று காரணம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனால் இது நடந்ததா, இது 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 சரியா, இது தவறா, இரண்டும் சரியான்னு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து பொதுவாக அந்த விஷயத்துல இருந்து தான் கேட்பாங்க. அதனால அது சொல்ற பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை படிக்கிறது கட்டாயம் செய்தித்தாள்.
குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அந்த மகளிர் தான் கல்யாணம் ஆன அப்புறம் இந்த TNPSC exam Group 4 மெயினா வந்து டார்கெட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம எப்படி ஒரு அறிவுரையா சொல்றோம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
மகளிர் வந்து பெரும்பாலும் வர்றது வந்து அவங்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பு, அது ரொம்ப முக்கிய பெண்களுக்கு. ஏன்னா ஒரு ஒரு கணவனை சார்ந்து இருக்காம இவங்களே ஒரு வேலைக்கு போய் ஒரு அரசு ஊழியராக வந்து வர்றதுங்கிறது அவங்க குடும்பத்தை வந்து சமரசம் செய்து, குடும்பம் குழந்தைகளை சமரசம் செய்து எல்லாம் தாண்டி வர்றதுங்கிறது பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. இப்போ பெண்கள் நிறையா வந்து சாதிச்சுட்டு இருக்கிறதுனால பெண்களுக்கு சொல்றது வந்து முக்கிய காரணம் வந்து ஆணுக்கு நிகர் பெண், எல்லாம் ஒரே கல்வி ஒரே தேர்வு தான். அப்படிங்கிறப்போ நாம் இதே ஆண்கள் எப்படி சொல்றோமோ அதே மாதிரி தான் பொதுவாக தேர்வர்கள், ஆண் பெண் தனியாக வித்தியாசமெல்லாம் இல்லை, எல்லாமே தேர்வர்கள். அவங்கவுங்க என்ன படிக்கிறாங்க, எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, எப்படி அவங்க படிச்சதுக்கு நிகரான தேர்வுகள் வருது, தேர்வுல வினாக்கள் கேட்கும் போது அவங்களுக்கு அது ஈஸியா இருக்குது.
இல்ல அவங்களுக்கு எப்படி அப்படின்னா குடும்ப வேலையும் பார்த்துட்டு, கல்யாணம் ஆனவங்க குடும்ப வேலையும் பார்த்துட்டு அவங்களுடைய குழந்தைகளையும் பார்த்துட்டு கிடைக்கிற நேரத்துல படிக்கிறாங்க.
அவ்வளவுதான். எல்லாருமே தனியா தேர்வுக்கு எந்த பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டியுமே இல்லாமல் படிக்கிறவங்களுக்கும் குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை எல்லாம் சந்திச்சு போய் படிக்கிறவங்களுக்கும் நிறைய ஏற்றத்தாழ்வு கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இவங்க வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு என்ன சொல்றது, உடம்பு சோர்வா இருக்கு, சமையல் செய்யற, குழந்தைகள் பார்க்குற, தூங்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்ற அறிவுரை, ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் கஷ்டப்பட்டா கண்டிப்பா அரசு ஊழியர் ஆகலாம். இதுல வந்து மனதிடம் நம்பிக்கை முக்கியம். அப்படிங்கிறப்ப அவங்க குறிப்பா ஒரு மணி நேரம் கண்டிப்பா ஒதுக்கி அவங்க previous year question paper revision பண்றதோ அல்லது யூடியூப் சேனலு ப்ளஸ் இந்த இது பார்க்கறது, அது என்னங்க பெரிய சமச்சீர் கல்வி புத்தகங்களை படிக்கிறது கண்டிப்பாக படித்தா யாருமே சாதிக்கலாம். இப்போ போட்டின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா பல லட்சம் பேர் எழுதலாம். போட்டிங்கிறது யாருன்னா இந்த ஹார்ட் ஒர்க் பண்றாங்க பார்த்தீங்களா, ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிச்சு அவன் வைராக்கியத்தோட படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு 30%க்கு மட்டும்தான் அப்ளை பண்ணுவாங்க, எழுதுவாங்க, போவாங்க அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. உறுதியாக நம்ம வெற்றி பெற வேணும்னு படிக்கிறவங்க ஒரு 40%. அந்த போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த 40% மக்களுக்குள்ள போட்டியா இருக்கு.
40% இருக்காங்க. ஆனா பாதி பேர் வரவே மாட்டேங்கிறாங்க. 10 லட்சம் பேர் போட்டிருந்தா 5 லட்சம் பேர் தான் எக்ஸாமுக்கே வராங்க. அப்ப நீங்க
அதில் சில விஷயம்னா இதில் நெகட்டிவ் மார்க் இல்லாததுனால எப்படி போனாலும் பாஸ் ஆனால் பரவாயில்ல, பை லக்கில் பாஸ் ஆனால் பரவாயில்லன்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் உண்மையாலு விஷயங்கள் தெரிஞ்சு வர்றவங்க தான் இதில் ஜெயிக்க முடியுங்கிறது உண்மை.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் எழுதுறாங்கிறது முக்கியம் இல்லை. அந்த கொடுக்குற பாடத்திட்டத்தில் அந்த கேட்குற கேள்வியில் 80% மார்க் நான் வாங்கிறேன்னு உறுதியாக நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இந்த இத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயமே இல்லை.
நம்ம குறிக்கோள்ல நம்ம வந்து கரெக்டா இருக்கணும்.
மொத்தம் 80 குறிக்கோள் என்ன, 80% மார்க் வாங்கிடணும். எந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாலும் அதுக்கு தான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை கண்டிப்பாக வாட்ச் பண்ணி அது எந்த மாடல் கேட்குறாங்க, அடுத்தடுத்த மாடலில் என்ன சேஞ்ச் பண்ணி கேள்வி கேட்டிருக்கிறாங்கிறத ரொம்ப முக்கியம். எந்தெந்த சப்ஜெக்ட், அதாவது எந்தெந்த செக்ஷன்லேருந்து எத்தனை கேள்வி வருது, அது குறிப்பாக வந்து ஒரு ஒரு இயர் கொஸ்டின் பேப்பரையும் பார்த்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வருது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி கேட்கலாம். நீங்கள் சொல்லப்போனால் இது சமூக அறிவியல் வரலாம். அது மாதிரி கேட்கும்போது ஒரு ஒரு செக்ஷன்லேயும் எவ்வளோ கேட்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
அதான் நீங்க சொன்ன மாதிரி தொழில்நுட்ப வளர்ச்சினால இப்போ நான் சென்னையில இருக்கிற அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு, அங்க எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி தராங்க போட்டித் தேர்வாளர்களுக்கு. நான் ஈரோட்ல ஒரு குக்கிராமத்துல இருக்கிறேன், எனக்கு ஃபெசிலிட்டியே இல்லைனாலும் நீங்க சொன்ன மாதிரி டெக்னாலஜி யூடியூப்லயே எல்லாமே இருக்கு, எல்லா தகவலும் அங்க இருக்கு. நம்ம அங்க இருந்து
யூடியூப் சேனல்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு தேர்வர்களுக்கு எப்படி போய் தேர்வு எழுதுறாங்கிற வரைக்கும் இன்னைக்கு வந்து உதவி செய்கிறாங்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி.
ம்
டெக்னாலஜியில் இந்த நல்லது செய்யக்கூடியவங்களெல்லாம் மிகப்பெரிய பாராட்ட வேண்டியதாக இருக்குது. குறிப்பிட்ட யூடியூப் சேனல் நீங்கள் வரிசையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா அவங்களே டெய்லி பேசிஸில் கிளாஸ் நடத்துகிறாங்க. அது அவங்களே ஒரு வீடியோ போடுறாங்க, அதை பார்த்தா கூட போதும். அதாவது இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு, எனக்கு ஒரு வழியே இல்லை, நான் போய் எக்ஸாம் சென்டர் ஃபீஸ் கட்டியே படிக்க முடியாது, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், குடும்ப பொருளாதாரம் முக்கியம், குழந்தைகள் நினைக்கிற முக்கியம் அப்படிங்கிறப்போ இதை பண்ணாவே அவங்க வந்து ஜெயிக்கலாம்.
ம்
அப்படி ஜெயிச்சவங்க நிறையா இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வெற்றி சாத்தியம். சாதனையாளர்கள் நிச்சயம் உருவாகிற நல்ல அரசு ஊழியர்கள் தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவை. அவர்கள் சேவையும் இங்கு ரொம்ப முக்கியம். லஞ்ச லாவண்யமற்ற ஒரு அரசு நிர்வாகத்தை உருவாக்குவது, அரசின் திட்டங்களை மக்களை கொண்டு சேர்க்கிறது அரசு ஊழியர்கள் தான். இப்போ சில பேர் வந்து 10th மட்டும்தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அவங்க வந்து ஒரு மாதிரியான தேர்வுக்கு தயாராகாங்க. குரூப் 4னா குரூப் 4 மட்டும்தான் அவங்களோட முழு கவனம் இருக்கு. அப்போ அது வந்து அவங்க அந்த சிலபஸும் டச் இருந்தால் போதும். இப்போ 12th முடிச்சிருக்கிறாங்க அல்லது டிகிரி முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லா எக்ஸாமும் எழுதலாங்கிறப்போ இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பட்டதாரிகளாக இருக்கிறாங்க. குறிப்பிட்ட அளவில் சில பேர் தவிர எல்லாரும் பட்டதாரிகளாக இருக்கும்போது அப்போ வந்து இந்த குரூப் 4ங்கிறப்ப எல்லாம் எழுதும்போது அந்த போட்டிகள் அதிகமாக இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா
போட்டிகள் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இதே ஒரு காரணமாகவே எடுத்துக்க தேவையில்லை. நாம செய்ய வேண்டியது எந்த கேள்வி கேட்டாலும் எந்த பாடத்திலிருந்து கேட்டாலும் நாமளா தயார்படுத்தி 80% மார்க் உறுதியாக எடுக்க முடியும். அதாவது 80க்கு மேலே குறிப்பிட்ட அளவு நம்ம எடுக்க முடியும் அப்படின்னா உறுதியாக ஜெயிக்க முடியும். அதுக்கு வந்து நம்ம மாடல் எக்ஸாம் நாமளாக எழுதி எழுதி பார்க்கணும். அல்லது சென்ட்ரல் நடக்கிற மாடல் எக்ஸாம் சில பயிற்சி மையங்கள் என்னன்னா இந்த எக்ஸாமுக்கு ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாலேயே அங்கங்கே வந்து மாடல் எக்ஸாம்ஸ் அன்னைக்கு நிறைய நடத்துவாங்க.
மாடல் எக்ஸாம் கான்டாக்ட் பண்றாங்க, ஆன்லைன்லயே நிறைய பண்றாங்க.
அது யார் வேணாலும் அப்ளை அப்ளை பண்ணலாம், ஆன்லைன் பண்ணலாம்.
ஆன்லைன்.
ஆஃப்லைன்லேயே அவங்க வந்து தேர்வு மையத்தை வச்சு செலக்ட் பண்ணி அங்கேயே வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற மாதிரியே அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க சில தேர்வு மையங்கள்.
ம். ஓகே ஓகே.
அது வந்து நீங்கள் பேப்பர்லேயே விளம்பரம் கொடுப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் கால் பண்ணி அப்ளை பண்ணிட்டு நீங்களா போய் எழுதி சுய மதிப்பீடு செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே ஓகே, சரி. ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி தகவலை வந்து அடிக்கடி நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா.
கண்டிப்பாக வரும் அடுத்தடுத்த காணொலியில் நாம் வந்து Group 1, Group 2, Group 4 இது எல்லாமே தனித்தனியாக என்னென்ன என்னென்ன பாடத்திட்டம் கேட்குறாங்க, எப்படி போனால் பாஸ் ஆகலாங்கிறத விரிவாக பார்க்கலாம்.
ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.